நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் வைத்து சுவாதி என்ற பெண் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் ராம்குமார் தற்போது கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். ராம்குமார் தான் இந்த கொலையை செய்தார் என்பதற்கு போதுமான ஆதாரங்கள் இருக்கின்றன. அவர் கொலை செய்வதற்கு முன்பும் கொலை பின்பு ஓடுவதும் போன்ற பல்வேறு சாட்சியங்களும் அதேபோல சம்பவ இட சாட்சிகளும் உள்ளன. இந்த நிலையில் ராம்குமார் குற்றவாளி அல்ல என்று சிலர் வேண்டுமென்றே சில பிரச்சாரத்தை கிளப்பி வருகிறார்கள். முதலிலே ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு கொடூரமான ஒரு படுகொலை. ஒரு காதலிக்க மறுத்ததற்காக ஒரு பெண்ணை கொடூரமாக கொலை செய்வது என்பது சமூகத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. அப்படிப்பட்ட ஒரு கொலையை கொலை செய்தவரை வழக்கு விசாரணையில் இருக்கும்போது அப்பட்டமாக வெளிப்படையாக அவரை ஆதரிப்பது என்பது நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் ஆதரவான செயல் அல்ல. சமூக பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டும். தமிழகத்தை சேர்ந்த பல்வேறு தலைவர்கள் சமூக பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டும். இது போன்ற கொலைகள் பின்னால் நடக்காமல் தடுப்பதற்கு இது போன்ற கொலை குற்றச்சாட்டிலே ஈடுபட்ட நபர்களை வெளிப்படையாக ஆதரிக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த வழக்கிலே அடிப்படை ஆதாரங்கள் இல்லாமல் அவரை கைது செய்யவில்லை. பல அடிப்படை ஆதாரங்கள் இருக்கின்றன. ஆகவே அனைவரும் பொறுப்புணர்வோடு சேர்ந்து செயல்பட வேண்டும்.